Hi friends, welcome to T M. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா MATHS PYQ SERIESல கிளாஸ் எண்பத்தொன்பது தான் பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடியே இதுல எண்பத்தெட்டு கிளாஸஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, அது எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி REASONING PYQ SERIESும் போயிட்டு இருக்கு, நீங்க அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னைக்கான ஐந்து கேள்விகள் அஞ்சுமே பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட் டாபிக்ல இருக்கும், டிஃப்ரெண்ட் டைப்ல இருக்கும். ஸோ தெளிவாக கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இரண்டு சதுரங்களின் சுற்றளவுகள் முறையே நாற்பது சென்டிமீட்டர் மற்றும் முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர். இவ்விரு சதுரங்களின் பரப்பளவின் வித்தியாசத்தை பரப்பளவாக கொண்ட மூன்றாவது சதுரத்தின் சுற்றளவு. சோ ரெண்டு சதுரம் இருக்கு, ஓகேவா? சோ ரெண்டு இது செவ்வகமா, சோ சதுரம் எப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஓகேவா? இந்த சதுரம்னு நினைச்சுக்கோங்க. சோ இதோட சுற்றளவு அப்படிங்கிறது நாற்பது, இதோட சுற்றளவு அப்படிங்கிறது முப்பத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டாங்க. சோ சுற்றளவு அப்படின்னா நாலு பக்கங்களையும் கூட்டினாதான் கிடைக்கும் இல்லையா? நான் இதோட பக்கத்தை ஏன்னு இதோட பக்கத்தை பி அப்படின்னு வச்சுக்கிறேன். அப்ப ஃபோர் ஏ ஈக்குவல் டு நாற்பது, ஃபோர் பி ஈக்குவல் டு முப்பத்தி ரெண்டு. இதோட பக்க அளவு என்ன வரும்? நாலு ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணீங்கன்னா டிவைடட் பைல வரும். அப்ப நாற்பது டிவைடட் பை நாலு பத்து. இந்த இடத்துல நாலு ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணா டிவைடட் பைல வரும். முப்பத்தி ரெண்டு பை நாலு எட்டு. அப்போ ஒரு சதுரத்தோட பக்க அளவு பத்து, இன்னொரு சதுரத்தோட பக்க அளவு எட்டு. சோ அந்த ரெண்டோட பரப்பளவோட வித்தியாசம். அப்ப பரப்பளவுனா என்ன? பக்கம் இன்ட்டு பக்கம். சோ இதோட பரப்பளவு நூறு, இதோட பரப்பளவு அறுபத்தி நாலு, எட்டு ஸ்கொயர் அறுபத்தி நாலு. இப்ப இதோட வித்தியாசம் அப்படின்னா பெருசுல இருந்து சின்னது கழிங்க, ஒரு வேல்யூ கிடைக்கும். அதுதான் பாத்தீங்க அப்படின்னா மூணாவது ஒரு சதுரத்தோட பரப்பளவு. நான் அதை சி ஸ்கொயர் அப்படின்னு வச்சுக்கிறேன், ஓகேங்களா? சோ ஏபிசின்னு தெரியறதுக்காக வச்சுக்கிறேன். சோ ஆறு முப்பத்தாறு ஆறு ஸ்கொயர்னு எழுதலாம். So C square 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 cancel ஆகும். அப்ப மூணாவது அந்த சதுரத்தோட பக்க அளவு அப்படிங்கிறது ஆறு. அப்ப அதோட சுற்றளவு என்ன வரும்? எல்லா பக்கமும் ஆறு ஆறு தான். ஸோ நாலு இன்ட்டு ஆறு இருபத்தி நாலு சென்டிமீட்டர் அப்படிங்கிறது தான் அதோட ஆன்சர். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி. ஸோ ரெண்டு சதுரத்தோட சுற்றளவு கொடுத்துட்டாங்க. சுற்றளவு வச்சு நம்ம பரப்பளவு கண்டுபிடிச்சோம். அந்த பரப்பளவோட வித்தியாசம் தான் மூணாவது சதுரத்தோட பரப்பளவு அப்படின்னு சொன்னாங்க. அதுல இருந்து பக்க அளவு கண்டுபிடிச்சோம், அதுக்கப்புறம் அதோட சுற்றளவு கண்டுபிடிச்சாச்சு, ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்க. ஒரு சதுரம் மற்றும் செவ்வகத்தின் பரப்பளவுகள் சமம், அவற்றின் சுற்றளவுகள் முறையே பி ஒன் மற்றும் பி டூ என. சோ என்ன சொல்லிருக்காங்கன்னு பாருங்க. ஒரு சதுரம், ஓகேவா? ஒரு சதுரம் இருக்கு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு செவ்வகம் இருக்கு. இதோட பரப்பளவும் இதோட பரப்பளவும் சமம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சோ இதோட பரப்பளவு ஏ ஸ்கொயர், இதோட பரப்பளவு எல்பி, இது ரெண்டும் ஈக்குவல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதோட சுற்றளவுகள், அதாவது இதோட சுற்றளவு பி ஒன்னு இதோட சுற்றளவு பி டூ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சோ இந்த இடத்துல பி ஒன் அப்படிங்கிறது சதுரத்தோட சுற்றளவு, சதுரத்தோட சுற்றளவு ஃபோர் ஏ, பி டூ அப்படிங்கிறது செவ்வகத்தோட சுற்றளவு, செவ்வகத்தோட சுற்றளவு பாத்தீங்கன்னா two into L plus B, ஓகேவா? சோ இது ரெண்டும் எது ஈக்குவலா பெருசா சின்னதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சோ இந்த மாதிரி பார்க்கறதுக்காக நான் விகிதமா இது யூஸ் பண்ணிக்கிறேன். P one into P sorry P one is to P two அப்படின்னு போட்டுக்கிறேன், எனக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அது போக இந்த ஏக்கு பதிலாக இந்த இடத்துல ஏ அப்படிங்கிறது என்ன வரும்? ஏ ஸ்கொயர் எல்பினா ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் ரூட் எடுங்க, என்ன ஆகும்? ஏ ஸ்கொயர்ல இருக்க ஸ்கொயரும் ஸ்கொயர் ரூட்டும் கேன்சல் ஆகும், வெறும் ஏ மட்டும் வரும். இந்த இடத்துல ஸ்கொயர் ரூட் ஆஃப் எல்பின்னு வரும். அப்ப four A is to two into L plus B. இந்த இடத்துல ஏக்கு பதிலாக ஃபோர் இன்டூ ரூட் எல்பி அப்படின்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ரெண்டு இன்டூ எல் பிளஸ் பி. ரெண்டு சைடும் ரெண்டால டிவைட் பண்ணுங்க, என்ன ஆகும்? ரெண்டு ரூ square root of L B is to L plus பின்னு வரும். இந்த இடத்துல ரெண்டு ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ ஈக்குவேஷன் இல்லை, ஸோ ரெண்டு சைடும் ரெண்டால டிவைட் பண்ணுங்க, என்ன ஆகும்? Square root of L B is to L plus B by two அப்படின்னு வரும். அதாவது எல்பி ரெண்டு வேல்யூ இருக்கு, அந்த ரெண்டு வேல்யூவையும் கூட்டி ரெண்டால டிவைட் பண்ணீங்க அப்படின்னா அங்கு கிடைக்கக்கூடிய வேல்யூவும் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஸ்கொயர் ரூட் ஆஃப் எல்பி அப்படின்னு கிடைக்குதுல, இதோட வேல்யூ இது பி ஒன், இது பி டூ. ஸோ ரெண்டையும் பெருக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்கொயர் ரூட் எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா இது வந்து இதை விட சின்னதா தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த இடத்துல என்ன சொல்லலாம்? P one less than P two அப்படின்னு சொல்லலாம். அப்ப சதுரத்தோட அந்த சுற்றள சதுரத்தோட சுற்றளவு இருக்கு இல்லையா, அது வந்து செவ்வகத்தோட சுற்றளவை விட சின்னதா தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இதை எதை வச்சு சொன்னோம்? அவங்க கொடுத்துருக்க இந்த இது இருக்கு இல்லையா, சதுரம் செவ்வகத்தோட பரப்பளவு சமம் அப்படின்னு சொன்னதால அதை வச்சு கால்குலேட் பண்ணோம். பி ஒன் அப்படிங்கிறது பி டூ விட கண்டிப்பா கம்மியா தான் இருக்கும். ஓகேவா? அடுத்து பாருங்க. சோ மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு மற்றும் மூவாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு இவற்றின் ஹெச்சிஎஃப். ஹெச்சிஎஃப் கேக்குறாங்க. பெரிய நம்பர் கேட்டாங்க அப்படின்னா, பெரிய நம்பருக்கு ஹெச்சிஎஃப் கேட்டா தொடர் வகுத்தல் முறையில நம்ம சால்வ் பண்ணிக்கலாம். ஸோ தொடர் வகுத்தல் முறை எப்படி போடலாம் அப்படின்னா, பெருசு எதுன்னு பாருங்க, மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு தான் பெருசு, இதை உள்ள வச்சுக்கோங்க. மூவாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு சின்னது, இதை வெளியே வச்சுக்கோங்க. ஸோ ஒரு டைம் சால்வ் பண்ணீங்க அப்படின்னா மூவாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலுன்னு வரும். ஸோ இதை கழிச்சிங்க அப்படின்னா நூத்தி பன்னெண்டு. மூவாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலை விட நூத்தி பன்னெண்டு சின்ன நம்பர். அப்ப சின்னதை வெளியவும் மூவாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலை உள்ளையும் வச்சுக்கோங்க. இப்ப எத்தனை டைம் போடலாம்? முப்பது டைம் போட்டீங்க அப்படின்னா முப்பத்தி சாரி மூவாயிரத்தி முன்னூத்தி அறுபதுன்னு கிடைக்கும். மீதி எண்பத்தி நாலு. இப்ப நூ எண்பத்தி நாலு அப்படிங்கிறது நூத்தி பன்னெண்டை விட சின்னதாயிடுச்சா? அப்ப என்ன பண்ணிக்கணும்? எண்பத்தி நாலு வெளியவும் நூத்தி பன்னெண்டை உள்ளையும் வைங்க. ஒரு டைம் போட்டீங்கன்னா எண்பத்தி நாலு, மீதி இருபத்தி எட்டுன்னு கிடைக்கும். இப்ப எண்பத்தி நாலை விட இருபத்தெட்டு சின்ன நம்பர். அப்ப இருபத்தெட்டு வெளியே வச்சுக்கோங்க, எண்பத்தி நாலு உள்ள வச்சுக்கோங்க. ஸோ இப்ப இதை மூணால போட்டீங்க அப்படின்னா எண்பத்தி நாலு ஜீரோன்னு கிடைக்கும். எந்த இடத்துல இந்த மீதி ஜீரோ கிடைக்குதோ, எந்த நம்பரை வச்சு டிவைட் பண்ணும்போது ஜீரோ கிடைக்குதோ அதுதான் ஹெச்சிஎஃப் வேல்யூ. ஸோ இதுக்கான ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி எட்டு. நீங்க இதை டானா வகுத்தல் மூலியமாவும் நீங்க போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ எது உங்களுக்கு ஈஸியா கொஞ்சம் டைம் சீக்கிரமா சேவ் ஆகுற மாதிரி சம் போட முடியுதோ அந்த இதுல நீங்க போட்டுக்கலாம். ஸோ இதை தொடர் வகுத்தல் முறையிலையும் போட்டுக்கலாம், டானா வகுத்தல்லையும் போட்டுக்கலாம். ஸோ தொடர் வகுத்தல் முறை ஹெச்சிஎஃப்ல மட்டும்தான் உங்களால போட முடியும். ஓகேங்களா? ஸோ ஹெச்சிஎஃப் கேட்டா மட்டுமே தான் தொடர் வகுத்தல் முறை நீங்க போடலாம். இல்லைன்னா நீங்க டானா வகுத்தலே போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா?
அடுத்த கேள்வி, இரு எண்களின் கூடுதலானது இரண்டாவது எண்ணில் நூத்தி பதினாறு ரெண்டு பை மூணு சதவீதம் எனில் முதல் எண்ணிற்கும் இரண்டாவது எண்ணிற்குமான விகிதம் என்ன? சோ இந்த இடத்துல percentage ல கொடுத்துருக்கிறதால நான் அந்த ரெண்டு நம்பரை, அதாவது நூறு சதவீதம் எக்ஸ் நூறு சதவீதம் ஒய் அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ஒரு நம்பரை நூறு சதவீதம் எக்ஸ்ன்னும் இன்னொரு நம்பரை நூறு சதவீதம் ஒய் அப்படின்னு எடுத்துக்கிறேன். அப்ப நூறு சதவீதம் எக்ஸ் அப்படிங்கிறது இதை ரெண்டையும் கூட்டுறோம். ஓகேவா? ரெண்டு நம்பரோட கூடுதல் அப்படிங்கிறது எதுக்கு ஈக்குவலா, ரெண்டாவது நம்பர் என்னவோ அத போல நூத்தி பதினாறு ரெண்டு பை மூணு சதவீதம். ஓகேவா? சோ ஒய், சோ இந்த இடத்துல எக்ஸ் ஒய்யை நான் ரெண்டு சத ரெண்டு வேல்யூ அப்படின்னு எடுத்துக்கிட்டேன். ஓகேங்களா? சோ இரு எண்கள் அப்படிங்கிறத நான் எக்ஸ் ஒய் நான் எடுத்துக்கிறேன். ஸோ ரெண்டுமே நூறு நூறு சதவீதம். ஏன்னா இந்த இடத்துல சதவீதமா கொடுத்துருக்கிறதால நான் நூறு நூறு சதவீதம்னு எடுத்துக்கிறேன். ஸோ இது நூறு சதவீதம், இது நூறு சதவீதம். இது ரெண்டையும் கூட்டும் போது அந்த ஒய் இருக்கு இல்லையா, ஒய்யில நூத்தி பதினாறு ரெண்டு பை மூணு சதவீதம் ஈக்குவலா இருக்கா. ஓகேவா? இதை வச்சு சிம்பிளிஃபை பண்ணணும். பாருங்க, நூறு சதவீதம் எக்ஸ் ஈக்குவல் டு இந்த நூறு சதவீதத்தை ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணுங்க, மைனஸ்ல வரும். ஓகேவா? நூறு சதவீதம் ஒய்னு மைனஸ்ல வரும். இது கலப்பு பின்னமா இருக்கா, பின்னமா சால்வ் பண்ணீங்க அப்படின்னா இதை இதை பெருக்கி இதை கூட்டணும். ஓகேவா? ஸோ பெருக்கி கூட்டினீங்கன்னா முன்னூத்தி ஐம்பதுன்னு கிடைக்கும். ஸோ முன்னூத்தி ஐம்பது டிவைடட் பை மூணு சதவீதம் ஒய் அப்படின்னு வரும். இப்ப இதை ரெண்டையும் சால்வ் பண்ணுங்க. ஏன்னா ரெண்டுமே ஒய்ல இருக்கிறதால சால்வ் பண்ணுங்க. இதை இது கூட பெருக்கி இது கூட கழிங்க. முன்னூத்தி ஐம்பது மைனஸ் முந்நூறுன்னு கிடைக்கும். ஸோ ஐம்பது டிவைடட் பை மூணு percentage ஒய் அப்படின்னு கிடைக்கும். இந்த இடத்துல நூறு சதவீதம் ஒய் அப்படின்னு கிடைக்கும். ஸோ ரெண்டுமே ஈக்குவல் டு வந்ததால சதவீதம் சதவீதம் உங்களுக்கு கேன்சல் ஆயிரும். ஒய்யை ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணீங்க அப்படின்னா எக்ஸ் டிவைடட் பை ஒய்னு வரும். இந்த நூறு ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணீங்க அப்படின்னா டிவைடட் பைல நூறுன்னு வரும். இதை சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா ரெண்டு, இந்த மூணு டிவைடட் பைக்கு மேல இருக்கிறதால கீழே இறக்கிக்கோங்க. மூணு இன்ட்டு ரெண்டு ஆறுன்னு வந்துடும். அப்ப ஒன்னு டிவைடட் பை ஆறுன்னு வரும். இதை விகிதமா மாத்துனீங்கன்னா மேல வர்றது ஃபர்ஸ்ட், கீழே வர்றது செகண்டு, டிவைடட் பைக்கு பதிலா ஈஸ்டூன்னு போட்டீங்கன்னா அதுதான் ஆன்சர். ஸோ இதுக்கான ஆன்சர் ஒன்னு is to ஆறு. ஸோ ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஓகேவா? ஸோ அந்த இடத்துல அவங்க சதவீதமா கொடுத்துருக்கிறதால நம்ம இந்த இடத்துல நூறு நூறுன்னு எடுத்திருக்கோம். இல்ல வேற ஏதாவது வேல்யூவா கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம வெறும் எக்ஸ் ஒய்ன்னு எடுத்தாலே போதும். ஓகேவா? அடுத்து கொடுக்கப்பட்ட விகிதத்தில் விடுபட்ட எண் யாது? சோ பாருங்க, இந்த இடத்துல எப்படி கொடுத்துட்டாங்க, விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் டாபிக்ல கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சோ அறுபத்தி நாலு is to இது இது ரொம்ப சிம்பிளா ஷார்ட்கட் யூஸ் பண்ணி போடலாம். ரெண்டையும் மூணையும் பெருக்குங்க. அதாவது ரெண்டாவது வேல்யூ மூணாவது வேல்யூ பெருக்கி மொதல் வேல்யூஸால டிவைட் பண்ணுங்க. டிவைட் பண்ணீங்கன்னா என்ன கிடைக்கும், பதிமூணு இன்ட்டு பதினாறுன்னு கிடைக்கும். ஸோ இதை பெருக்குனீங்கன்னா இருநூத்தி எட்டு. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. ஒருவேளை நான் சொன்ன ஷார்ட்கட் வந்து நீங்க யூஸ் பண்ணும்போது அந்த ஆப் அந்த ஆன்சர் ஆப்ஷன்ல இல்ல அப்படின்னா அப்ப இந்த கொஸ்டின் வந்து logical reasoning அப்படின்னு அர்த்தம். அப்ப என்ன பண்ணணும்னா இது ரெண்டுக்குமான ரிலேஷன் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அதை இந்த இடத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா கிடைக்கும். ஓகேங்களா? சோ இந்த இடத்துல அந்த ஷார்ட்கட் அப்படிங்கிறது எந்த இடத்துல யூஸ் ஆகும் அப்படின்னா நான்காவது விகித சமன் காண்க, இல்ல ரெண்டாவது மூணாவது விகித சமன் காண்க, இல்லைன்னா இந்த மாதிரி விகித சமத்துல கொடுத்துட்டு நாலாவதா வரக்கூடியது என்ன இந்த மாதிரி கேட்டாங்கன்னா அதை வந்து நீங்க வந்து என்ன பண்ணிக்கலாம், ரெண்டாவதா இருக்கக்கூடிய வேல்யூஸையும் மூணாவதா இருக்கக்கூடிய வேல்யூஸையும் மல்டிப்ளை பண்ணி டிவைடட் பை ஃபர்ஸ்ட் வேல்யூ போட்டீங்க அப்படின்னா ஈஸியா உங்களுக்கான ஆன்சர் கிடைச்சிரும். அது ஆப்ஷன்ல இருந்ததுன்னா டிக் அடிச்சுக்கோங்க, இல்ல அப்படின்னா அது வந்து லாஜிக்கல் ரீசனிங்ல இருக்கிற சம்முன்னு அர்த்தம். அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க எடுத்துக்கணும். ஓகேவா? இதோட பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கான ஐந்து கேள்விகள் முடிஞ்சது. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.